தற்போது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின் பணியில் சேர்ந்த தொண்ணூத்தி நாலாயிரம் தொழிலாளர்களில் தற்போது மூவாயிரம் தொழிலாளர்கள் பணி ஓய்வு பெற்றுள்ளனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட டுவெல் த்ரீ ஊதிய ஒப்பந்த பணி ஓய்வூதிய திட்டம் உருவாக்கப்பட்டது. மேற்கண்ட திட்டத்தில் ஒன்று ஒன்பது தொண்ணூத்தி எட்டில் பணியில் இருப்பவர்களுக்கும் ஒன்று ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு பின்பாக பணியில் சேர்பவர்களுக்கும் இந்த ஓய்வூதிய திட்டம் பொருந்தும் என ஒப்பந்த சரத்து ஏற்படுத்தப்பட்டது. மேற்கண்ட ஒப்பந்த சரத்துக்கு மாறாக அதிமுக அரசாங்கம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பாக பணியில் சேர்பவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தது. அதனை நாம் கடுமையாக ஆட்சேபித்தோம். இருந்த போதிலும் அரசு அதனை அமுலாக்கியதால் அதனை ஆட்சேபித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போக்குவரத்து மாநில சம்மேளனம் ரிட் விண்ணப்பம் தாக்கல் செய்து அது தற்போது விசாரணையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியில் பழைய பென்ஷன் திட்டம் அமுல் நடத்தப்படும் என வாக்குறுதி அளித்தும் அரசு இதுவரை நிறைவேற்றாமல் போக்குவரத்து தொழிலாளர்களை வஞ்சித்து வருகிறது. ஆகவே இம்மாநாடு ஊதிய ஒப்பந்த சரத்து அடிப்படையிலும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி அடிப்படையிலும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்பாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல் நடத்த வேண்டுமென இம்மாநாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் முப்பது ஆண்டுகளாக பணி செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் முதல் ஓய்வு பெற்று இருபத்தி நாலு மாத காலம் ஆன பின்பும் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு அவர்களது ஓய்வு கால பணப்பலன்கள் இதுவரை வழங்கப்படவில்லை. தமிழக அரசின் துறைகளிலும் அரசு நடத்தும் எந்த பொதுத்துறையிலும் இது போன்று ஓய்வு கால பலன்களை நிறுத்தும் நடவடிக்கை இல்லை எனவும், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவர்களது சட்டப்படியான ஓய்வு கால பலன்களை நிறுத்தி வைத்துள்ள நடவடிக்கையை இம்மாநாடு தனது கடுமையான கண்டனத்தை அரசுக்கு தெரிவிக்கிறது. ஆகவே உடனடியாக ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஓய்வு பெற்றோருக்கு உண்டான பணப்பலன்களை வழங்க வேண்டும் என இம்மாநாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. போக்குவரத்து கழகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பனிரெண்டு மூணு ஊதிய ஒப்பந்தம் மூலம் உயர்த்தப்படும் ஓய்வூதிய உயர்வு ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியத்தில் வழங்கப்படவில்லை. போக்குவரத்து கழக அதிகாரிகளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு முதல் நாற்பது சதவீதம் ஓய்வூதியத்தில் உயர்வு வழங்கியுள்ள நிலையில் இதர ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர், அலுவலக பணியாளர்களாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பதினஞ்சு சதவீத உயர்வை மட்டும் கடந்த ஒன்று ஒன்பது முதல் வழங்கியிருப்பது மிகவும் பாரபட்சமானது. மேலும் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஏழாவது ஊதிய குழு சிபாரிசு அடிப்படையில் அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு பெருக்கும் காரணியை பயன்படுத்தி அவர்களது ஓய்வூதியம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். ஆகவே அலுவலர் அல்லாத இதர பணியாளர்களுக்கு ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து முதல் வழங்க வேண்டிய பத-, வ-, நா-, பதினஞ்சு சதவீதத்துக்கு பதிலாக நாற்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும், ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு பெருக்கும் காரணியை பயன்படுத்தி ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என இம்மாநாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படியை பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு இணையாக வழங்கப்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேற்கண்ட உத்தரவு உச்ச நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்ட பின்பும் அதனை முழுமையாக வழங்காமல் தற்போது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்பாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அகவிலைப்படியை இருநூத்தி மூணு சதவீதமாகவும் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதமாக வழங்கப்படும் இந்த நடவடிக்கை பாகுபாடுடன் கூடிய நியாயமற்ற நடவடிக்கையாகும். ஆகவே அனைத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கும் பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் அதே அகவிலைப்படி தொகையை வழங்க வேண்டும் என இம்மாநாடு மாநில அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. மேலும் ஓய்வூதியர்களுக்கான மருத்துவ காப்பீடு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரை அடிப்படையில் வழங்க வேண்டிய குறைந்தபட்ச பென்ஷன் ரூபாய் ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, அதிகபட்ச பென்ஷன் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு என மாற்றியமைக்கப்பட வேண்டும் எனவும், தற்போது ஓய்வூதியர்கள் பெற்று வரும் மருத்துவ படியை ரூ-, ரூபாய் நூறு என்பதை முன்னூறாக மாற்றியமைக்க வேண்டும் எனவும், மருத்துவப்படி ரூபாய் முன்னூறு அனைத்து குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் வழங்க வேண்டும் எனவும் இம்மாநாடு அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. மேற்கண்ட கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு மற்றும் போக்குவரத்து கழக நிர்வாகங்கள் நிறைவேற்ற வலியுறுத்தி ஆகஸ்ட் பதினெட்டு முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து மண்டல தலைமையகங்களில் கோரிக்கை நிறைவேறும் வரை பணியில் உள்ள தொழிலாளர்களும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதென இம்மாநாடு முடிவு செய்கிறது. மேற்கண்ட இந்த காத்திருப்பு போராட்டம் வெற்றி பெற தமிழகத்தில் உள்ள அனைத்து போக்குவரத்து தொழிலாளர்களும் சங்க வித்தியாசம் இல்லாமல் ஒன்றுபட்டு இப்போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என இம்மாநாடு தமிழக போக்குவரத்து தொழிலாளர்களை கேட்டுக்கொள்கிறது என்ற இந்த தீர்மானத்தை நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன். நன்றி, வணக்கம்.